நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குங்க. என்னன்னு பார்த்தோம்னா வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய குடற்புழு பிரச்சனை. குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, பெரியவர்களுக்கும் இது நிறைய பேர் என்கிட்ட சொல்றீங்க. டாக்டர் எனக்கு ரொம்ப நாளாக கான்ஸ்டிபேஷன் இருக்கு, அதே சமயம் எனக்கு ஆனஸ்ல ஆசனவாய் பகுதியில் ஒரு இச்சிங் இருக்கு, மோஷன்ல சின்ன சின்னதாக ஒயிட் கலர்ல புழுக்களை நான் பார்க்குறேன், எனக்கு இதனாலேயே ஒரு இச்சிங் எப்பவுமே இருக்கு, நைட்டு நல்லா தூங்கிட்டு இருப்பேன், ஆனஸ்ல வந்து எனக்கு அரிப்பு தெரியும், ஆசனவாய் பகுதியில் என் குழந்தை தூங்கும் போது கையை வச்சு அதில் சொரிஞ்சிக்கிட்டே இருக்காங்க, ஒரு அரிப்பு இருந்துக்கிட்டே இருக்கு. வார்ம் இன்ஃபெஸ்டேஷனை நம்ம எப்படி சரி செய்யலாம்?
சொல்கிறாங்க.
ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு டேப்லெட் போட்டுப்பீங்க. ஸோ டேப்லெட் போடுறோமா அதோட ஓகேங்க, திரும்ப ஆறு மாசமோ ஒரு வருஷமா கழிச்சு திரும்பி ஒரு டேப்லெட் போட்டுக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் முழுவதுமாக சிலருக்கு இந்த வார்ம்ஸ்ல நிறைய டைப்ஸ் இருக்கு, சரிங்களா? இதை வந்து நமக்கு உள்ள லார்வா வச்சு திரும்ப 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 அது உற்பத்தி ஆகிறதுக்கான வாய்ப்பு. சரி செய்யறதுக்கு நம்ம ரெகுலரா என்ன பண்ணலாம்? சிம்பிளா ஒரு மெடிசன் இருக்கு. குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள், வயதானவர்கள் எல்லாருமே டெய்லி ரெகுலரா நைட் இதை சாப்பிட்டுக்கிட்டே வாங்களேன், உங்களுடைய குடல் ஆரோக்கியம் நல்ல மேம்படும்.
சொல்லலாம்.
ரெகுலராக இது எப்படிங்க பயன்படுத்தலாம்? குழந்தைகள் அப்படின்னு சொல்லும்போது ஐந்து வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்நீர்லேயோ தேன்லேயோ கலந்து இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்துடணுங்க. ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இது கொடுக்க வேண்டாம், மருத்துவரை ஆலோசனை செஞ்சுக்கோங்க. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha பிசிஷியன். நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குங்க. என்னன்னு பார்த்தோம்னா வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய குடற்புழு பிரச்சனை. குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, பெரியவர்களுக்கும் இது நிறைய பேர் என்கிட்ட சொல்றீங்க. டாக்டர் எனக்கு ரொம்ப நாளாக கான்ஸ்டிபேஷன் இருக்கு, அதே சமயம் எனக்கு ஆனஸ்ல ஆசனவாய் பகுதியில் ஒரு இச்சிங் இருக்கு, மோஷன்ல சின்ன சின்னதாக ஒயிட் கலர்ல புழுக்களை நான் பார்க்குறேன், எனக்கு இதனாலேயே ஒரு இச்சிங் எப்பவுமே இருக்கு, நைட்டு நல்லா தூங்கிட்டு இருப்பேன், ஆனஸ்ல வந்து எனக்கு அரிப்பு தெரியும், ஆசனவாய் பகுதியில் என் குழந்தை தூங்கும் போது கையை வச்சு அதில் சொரிஞ்சிக்கிட்டே இருக்காங்க, ஒரு அரிப்பு இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்றாங்க, அங்கே வந்து எனக்கு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கு, அதுவும் தூக்கத்துல நிறைய பேர் இந்த மாதிரி சொல்றீங்க. பொதுவாகவே நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, ஸோ கட் ஹெல்த் நல்லா இருந்ததுன்னா இந்த மாதிரி குடற்புழு பிரச்சனை வராதுங்க. நிறைய இனிப்பு சாப்பிட்றவங்களுக்கு, இல்லை அவுட் சைட் ஃபுட்டே நான் நிறைய சாப்பிட்டுட்டு இருக்கேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹைஜீனிக் இல்லாத உணவுகள் சாப்பிட்றது, இனிப்பு சார்ந்த உணவுகள் நிறைய எடுத்துக்கிறது, புளிப்பான உணவுகள் நிறைய சாப்பிட்றது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க, இந்த மாதிரி உணவு முறை எடுத்துக்கிறவங்களுக்கு இந்த வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் அப்படின்ற பிரச்சனை வருதுங்க. இந்த வார்ம் இன்ஃபெஸ்டேஷனை நம்ம எப்படி சரி செய்யலாம்? ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு டேப்லெட் போட்டுப்பீங்க. ஸோ டேப்லெட் போடுறோமா அதோட ஓகேங்க, திரும்ப ஆறு மாசமோ ஒரு வருஷமா கழிச்சு திரும்பி ஒரு டேப்லெட் போட்டுக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் முழுவதுமாக. சிலருக்கு இந்த வார்ம்ஸ்ல நிறைய டைப்ஸ் இருக்கு, சரிங்களா? இது வந்து நமக்கு உள்ள லார்வா வச்சு திரும்ப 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 அது உற்பத்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அப்ப தொடர்ந்து கம்ப்ளீட்டா நம்மளுடைய கட்டை கிளென்ஸ் பண்ணணும் அப்படின்னா, இந்த வார்ம்ஸ் திரும்ப வரவே கூடாது அப்படின்னா தொடர்ந்து முப்பதுல இருந்து ஐம்பது நாட்கள் மருந்து எடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு குடல் முழுவதும் சுத்தமாகும். அப்ப முப்பது நாளும் நான் வந்து பேதி மருந்து எடுக்கணுமா? இந்த டவுட் நிறைய பேர் கேட்டீங்க. பேதி மருந்து கிடையாது. பேதி மருந்து அப்படின்னு சொல்றது இந்த கான்ஸ்டிபேஷன் இருந்தாலோ வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் இருந்தாலோ நிறைய பேர் பண்ற தவறு என்னன்னா பேதி மருந்து எடுத்துருவாங்க. ஸோ ஓகேங்க, எனக்கு கிளியர் ஆயிடுச்சு, நாளையிலேருந்து எனக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்காது அப்படின்னு நினைப்போம். திரும்பவும் ஒரு இரண்டு நாளுக்கு மோஷன் வராது, திரும்பவும் கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை. அதே மாதிரிதான் இந்த வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய குடல்ல குடல்ல இருக்கக்கூடிய அந்த குடல் புழு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இது திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கும். இதை சரி செய்யறதுக்கு நம்ம ரெகுலரா என்ன பண்ணலாம்? சிம்பிளா ஒரு மெடிசன் இருக்கு. குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள், வயதானவர்கள் எல்லாருமே டெய்லி ரெகுலரா நைட் இதை சாப்பிட்டுக்கிட்டே வாங்களேன், உங்களுடைய குடல் ஆரோக்கியம் நல்லா மேம்படும் சொல்லலாம். டைஜஷன் நார்மலா இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு டயர்ட்னஸ் இல்லாம இருக்கும். நிறைய கிட்ஸ் பார்த்தோம்னா அப்படியே சோர்ந்து சோர்ந்து உட்காந்துடுறது, முகம் வெளுத்து போறது, முகத்துல சின்ன சின்ன தேமல் இருக்கிறது. நிறைய பேர் வந்து ஒரு ஃபியர், ஆன்சைட்டி, டிப்ரெஷன் இந்த மாதிரி இருப்பீங்க. ஸோ டென்ஷன் அடிக்கடி ஆகிறது, நைட்டு தூங்கும் போது நர நரன்னு பல்ல கடிக்கிறாங்க அப்படின்னா சொல்றீங்க. இல்லை ஒரு சிலருக்கு பெட்வெட் ஹேபிட் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ பத்து வயது ஆகுது, பன்னெண்டு வயது ஆகுது, இருந்தாலும் இன்னுமே பெட்வெட் பண்றாங்க, யூரின் போறாங்க, தூக்கத்திலேயே யூரின் போயிடுறாங்க என் குழந்தை அப்படின்னு சொல்றவங்களுக்கும் இது ஒரு முக்கியமான காரணமா இருக்குங்க. பொதுவாகவே நமக்கு வார்ம் இன்ஃபெஸ்டேஷன், குடல் புழு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கட் ஹெல்த் நல்லாவே இருக்காது. அதாவது சரியா டைஜஷன் ஆகாது, புளிச்ச ஏப்பம் வர்றது, பேசும்போது பேட் ஸ்மெல் வருது, அந்த ஏப்பம் வந்து வயிறு உப்புசமாகி ஏப்பம் விடுறாங்க பார்த்தீங்களா, அந்த ஏப்பமே ஒரு பேட் ஓடரோட ஒரு துர்நாற்றத்தோட எனக்கு வருதுங்க. ஸோ இதனால எனக்கு அடுத்தவங்க கிட்ட பேசுறதுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் இல்லைன்னு சொன்னீங்கன்னா அதற்கான காரணம் என்ன தெரியுங்களா? இந்த வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் தான். இந்த குடல் புழுக்கள் உங்க உடலுக்குள்ளேயே இருந்து உங்களுக்கே நிறைய பாதகத்தை உண்டாக்குது. ஸோ அப்போ இந்த வார்ம் இன்ஃபெஸ்டேஷனை கிளியர் பண்றதுக்கு வாய்விடங்காதி சூரணம்னு சித்த மருத்துவத்துல ஒரு சூரணம் இருக்கு. இதை நீங்க பயன்படுத்துங்க. இது கூட வேறு என்னென்ன உணவு முறை சாப்பிடணும்னு சொல்ற தவறாம அதையும் சாப்பிடுங்க. கண்டிப்பா உங்க gut health hundred percent clear ஆயிடும். வார்ம்ஸ் திரும்ப வரவே வராது. நிறைய பேருக்கு நான் ஹெல்த்தியாக சாப்பிட்றேன், வெயிட் கெயின் ஆக மாட்டேங்குது, டயர்டாக ஃபீல் பண்ணுறேன், என்னென்ன ஃபுட்டு எடுத்தாலும் எங்கே போகுதுன்னே தெரியலன்னு ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அவங்களுக்கு தான் இந்த வாய்விடங்காதி சூரணம் ரொம்ப பெஸ்ட்டான ஒரு மெடிசன். நம்ம கிளினிக்ல பெரும்பாலும் குழந்தைகளுக்கு இது கொடுத்துருவோம். என்னென்னா டென் டேஸ்க்கு கொடுப்போம். இப்போ ரொம்ப வருஷமா எனக்கு வந்து இந்த வார்ம்ஸ் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்றவங்க இது தொடர்ந்து ஒரு முப்பது நாட்களுக்கு எடுக்கலாம். ஆனால் குழந்தைகளுக்கு தொடர்ந்து ஒரு பத்து நாள் கொடுத்தாலே போதுமானது. இதுல என்னென்ன மூலிகை இருக்கு தெரியுங்களா? வாய்விடங்கம். ஸோ பொதுவாகவே வாய்விடங்கம் அப்படின்னு சொல்றது குடல் புழுக்களை வெளியேற்றக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மூலிகை. ஸோ வாய்விடங்கம் இதில் இருக்கு. அதுக்கப்புறம் சுக்குங்க. சுக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது உடல்ல இருக்கக்கூடிய குடல் கழிவுகளை வெளியேற்றும். சுக்குன்னு சொல்றது எல்லா மருந்துகளையுமே சித்த மருத்துவத்துல சேருது. ஒரு நிறைய நோய்களை விரட்டக்கூடிய சக்தி சுக்குக்கு இருக்கு. அடுத்த மூலிகை வசம்பு. வசம்புன்னு சொல்லும் பொழுதே பசியை தூண்டக்கூடியது, நம்மளுடைய வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடியது. அடுத்ததாக சீரகம் இதுல இருக்கு. அடுத்த முக்கியமான ஒரு மூலிகை கோஷ்டம். ஸோ இந்த கோஷ்டம் அப்படின்னு சொல்லும்போது இதனுடைய இதனுடைய ஸ்மெல்லே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்ல கார்ப்புத்தன்மை இருக்கக்கூடியது. அதே சமயம் குடல் புழுக்களை வெளியேற்றுவதற்கு இந்த கோஷ்டம் ஒரு முக்கியமான மூலிகையாக இருக்கு. இந்த அத்தனை மூலிகையும் சேர்ந்தது தான் வாய்விடங்காதி சூரணம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ரெகுலராக இது எப்படிங்க பயன்படுத்தலாம்? குழந்தைகள் அப்படின்னு சொல்லும்பொழுது ஐந்து வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்நீர்லேயோ தேன்லேயோ கலந்து இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்துடணுங்க. ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இது கொடுக்க வேண்டாம், மருத்துவரை ஆலோசனை செஞ்சுக்கோங்க. ஐந்து ஆறு வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு கால் டீஸ்பூன் எடுத்து தண்ணீரில் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து தேன்லேயோ வெந்நீர்லேயோ கொடுக்கலாம். இது அடல்ட்ஸ்க்கு, பெரியவர்களுக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஐந்து கிராம் நம்ம கொடுக்கணுங்க. ஐந்து கிராம் நல்ல வெது வெதுப்பான தண்ணீரில் கலந்து நைட்டு குடிச்சிருங்க. இல்லை தேனில் கலந்து சாப்பிடுங்க. எனக்கு சுகர் இருக்குங்க, தேன் சாப்பிட்டா எனக்கு டைஜஷன் ஆகாத மாதிரி இருக்குது. என்னென்னவோ உணவுலாம் நம்ம சாப்பிடுவோம். நிறைய பேர் கேட்குற டவுட் இது. அதாவது எண்ணெயில் பொரித்த உணவுகள், பஜ்ஜி, போண்டா, அது மாதிரி இந்த ஜங்க் ஃபுட்ஸ்லாம் நிறைய சாப்பிடுவாங்க. அப்போல்லாம் உங்களுக்கு இன்டைஜஷன் வராது. மேடம் இந்த தேனில் சாப்பிட்றேன் தெரியுங்களா, அப்போ தான் எனக்கு வந்து நெஞ்சு கரிக்குது, சுகர் ஏறிடுமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. பொதுவாகவே சித்த மருந்துகள் தேன்லேயோ நெய்யிலையோ சாப்பிடும்போது அந்த மருந்தோட வீரியத்தை அதிகரிக்கக்கூடியதாக தான் இருக்கும். ஸோ இந்த மருந்தை இதில் சாப்பிடுங்க, இந்த மருந்தை பாலோடு சாப்பிட்டா அதனுடைய வீரியம் அதிகரிக்கும். அதுக்காக தான் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த மருந்துகளை நம்ம எடுத்தோம்னா அதோடைய பலன் முழுவதுமாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்க, இதில் எனக்கு தேன் வேண்டான்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வெந்நீரில் கலந்தே சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த வாய்விடங்காதி சூரணம் முப்பதுலேருந்து ஐம்பது நாள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வாங்க. சுகர் இருந்தாலோ, பிபி இருந்தாலோ, கொலஸ்ட்ரால் இருந்தாலோ எல்லாருமே இது சாப்பிடலாம். இதனால என்ன பலன் நமக்கு கிடைக்கும்னா நீண்ட நாளாக இருக்கக்கூடிய மலச்சிக்கல், ஸோ வார்ம் இன்ஃபெஸ்டேஷன், தொடர்ந்து நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய புழுக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறும். அதனுடைய லார்வாஸ் உள்ளே இருந்தாலும் கம்ப்ளீட்டாக வெளியேறதுக்கு தான் முப்பதுலேருந்து ஐம்பது நாள் நம்ம சொல்கிறோம். இது இது எடுக்கக்கூடிய காலத்தில் நம்ம எடு நம்ம உணவு என்னென்ன உட்கொள்ள வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக டைஜஷன் ஆகிற ஃபுட்ஸ் நம்ம எடுத்துக்கணும். இதில் முக்கியமாக சுண்டைக்காய் ரொம்ப முக்கியம். வாழைப்பூ நீங்கள் சாப்பிடணும். அத்தி பிஞ்சு கிடைச்சா அதை சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க. கொத்தவரங்காய் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஜங்க் ஃபுட்ஸ், ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் சாப்பிட்றோம், இல்லை அவுட் சைட் ஃபுட்ஸ் சாப்பிட்றோன்னா அது எல்லாமே அவாய்ட் பண்ணிக்கோங்க.
இது கூட அப்பப்போ கொஞ்சம் வெந்நீர் குடிச்சிக்கலாம், பழச்சாறுகள் எடுத்துக்கலாம். பழச்சாறுகள் சொல்லும்போது வாரத்துக்கு ஒரு நாளாவது நீங்கள் பைனாப்பிள் சேர்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். அந்த நார் சத்து உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியது. விட்டமின் சி நிறைந்த ஃப்ரூட்ஸ், எலுமிச்சை அடிக்கடி நீங்கள் வந்து ஜூஸ் மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்ததாக விட்டமின் சி நிறைஞ்சிருக்கக்கூடிய நெல்லிக்காய் ரொம்ப முக்கியம். ஆரஞ்சு, சாத்துக்குடி, இந்த மாதிரியான ஃப்ரூட்ஸ் நம்ம எடுக்கும் பொழுதும் உடலுக்கு இது ஆரோக்கியத்தை தருது. கொஞ்சம் கொஞ்சமாக ஸோ முடிந்த அளவுக்கு வேப்பம் கொழுந்து வேப்பம் கொழுந்து ஒரு சின்ன பல் பூண்டு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஸோ இது எல்லாமே வச்சு அரைச்சி வாரத்துக்கு ரெண்டு மூணு நாள் அந்த உருண்டைகளாக நீங்கள் எடுத்துக்கலாம். சுண்டைக்காய் அளவு உருண்டை ரெண்டு வேளை. ஸோ ரெண்டு வேளை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ காலையில் ஒரு உருண்டை, இல்லை இரவு ஒரு உருண்டை, இல்லைன்னா ரெண்டு உருண்டையாக காலையில் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபுட் ஹேபிட்ஸ் சேஞ்ச் பண்ணிட்டு உணவும் நீங்கள் மாற்றிட்டே வாங்களேன். ஸோ குடலோட ஆரோக்கியம் உங்களுக்கு அதிகமாக மேம்படுதுன்னு சொல்லலாம். குடல் புழுக்களே இல்லாமல் இருக்கும். நீங்கள் சாப்பிட்ற உணவு உங்களுக்கு நல்லா அப்சார்ப்ஷன் ஆகி நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும். ஸோ அதற்கு இந்த குடல் புழுக்கள் ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்குன்னா இயற்கையான முறையில் இப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பீங்க. இதில் வெயிட் லாஸ் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது, கொலஸ்ட்ரால் பிபி குறையிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மருந்து நீங்கள் தொடர்ந்து சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருக்கலாம். மேலும் சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.